ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னா Rameshwaram cafe தாங்க வந்திருக்கிறோம். பெங்களூர்லேயே ஃபேமஸான ஹோட்டலுங்க இது வந்து Rameshwaram cafeங்கிறது வந்து. சரி இன்றைக்கி நம்மளும் போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நான், அம்மா, பையன், என் மருமகன் எல்லாருமே குடும்பத்தோடு போய் சாப்பிட்டுட்டு வரலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இது என் பையன் வீட்டிலேருந்து ஒரு பக்கத்தில் ஒரு 2-3 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குது. சரி போய் பார்த்துட்டு வருவோம்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி வந்தோம். பார்த்திங்கன்னா உள்ளே போகும்போதே பயங்கர க்ரௌடுங்க, பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் போனோடனே ஸ்பெஷல் டிஷ் எல்லாம் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு எல்லாம் ஆர்ட்ரு பண்ணோம். பூரிக்கு வந்து ஸ்டூ மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. தட்டு இட்லி, அப்புறம் பஞ்சாமிர்தம்னு ஒன்று கொடுத்துருந்தாங்க, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் வந்து ஆர்ட்ரு பண்ணி பையன் தான் வாங்கி கொடுத்தான். ஒன்று ஒன்றா வந்து வாங்கிட்டு வந்து நம்ம தான் போய் க்யூவில் நின்று ஒன்று ஒன்றா வாங்கணும். அது ஒன்று தான் இங்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ரொம்ப க்யூ நிற்கும். அப்புறம் ஒரு 4-5 டேபிள் சேர் தாங்க போட்டிருந்தாங்க. மற்றெல்லாம் பூராமே நின்றுட்டு சாப்பிட்ற மாதிரி தாங்க. குழந்தைகளெல்லாம் தூக்கிட்டு வந்து வச்சுட்டு நின்றுட்டே சாப்பிட்டுட்டு போகிறாங்க. அந்தளவுக்கு இந்த ஹோட்டலில் ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி நம்மளும் சாப்பிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்தேன், நம்ம நல்லாவே இருந்துச்சு. இது பாருங்கள், இது வந்து பூண்டு வந்து கார்லிக் ரோஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி சொன்னான், என் பையன். நான் நல்லா இருந்துச்சு, ஆனால் ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது, காரமாக இருக்கும், எனக்கு வேண்டான்னு சொல்லி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தயிர் வடை வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், அதுவும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. தயிரில் வந்து சர்க்கரை போட்டு கலக்கியிருந்தாங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நம்ம ஊர்லேலாம் சர்க்கரை போட மாட்டாங்க, இங்கே சாம்பாருக்கு எல்லாத்துலேயுமே சர்க்கரையை போட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் ரோஸ்ட்டு தான் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இப்படி அமுத்துனா அமுங்கவே மாட்டேங்குது, அந்தளவுக்கு ரொம்ப கெட்டியாக சின்னதாக இருக்குது ரோஸ்ட்டு, ஆனால் ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. சட்னி சாம்பார் எல்லாமே நல்லா இருந்துச்சு. நல்லா ஹைஜீனிக்காக ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க, நல்லாயிருக்கு. ஆனால் ஒன்றே ஒன்று மைனஸ் பாயிண்ட்டு, இங்கே வந்து உட்காந்து சாப்பிட்றதுக்கு இடம் கிடைக்காது. ஏதோ நாங்கள் எங்களோட லக்கு உட்காந்து பாருங்கள் எத்தனை பேர் கீழே உட்காந்து சாப்பிட்றாங்கன்ட்டு. திட்டில் அங்கே இருக்கிற திட்டு அங்கங்கே எல்லாம் உட்காந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி தாங்க இந்த ஹோட்டலு ரொம்ப ஃபேமஸ்ஸு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாம் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்து நாங்கள் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கிளம்பிட்டாங்க. இந்த விளாக் இதோட முடியுது. மீண்டும் இன்னொரு விளாகில் சந்திக்கலாம். பாய்.